எனக்கு பா எனக்கு பொன் குழந்தை. இப்ப இருக்கிற ட்ரெண்டிங்ல வந்து கராத்தே தான் வீட்ல போயிட்டு இருக்கு. எதுக்காக இந்த சிலம்பத்தை கத்துக்கணும்?
அதாவது நீங்க முதல்ல பொன் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நீங்க வந்துட்டு ஒரு ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு நீங்க ஒரு ஃபீல் பண்ணிருப்பீங்க இல்லையா? ஃபீல் பண்ணிருப்பீங்க இந்த சென்ஸ், நம்மளுக்கு பொன் குழந்தை பிறந்துருச்சு, அவ இந்த சொசைட்டி எப்படி ஃபேஸ் பண்ண போறான்னு நீங்க யோசிச்சிருப்பீங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப யோசிச்சதுக்கு அப்புறமா சரி ஓகே, அந்த குழந்தைய கொண்டு போய் ஏதாவது ஒரு அவ அவளை பாதுகாத்துக்கணும்னு சொல்லி ஏதாவது ஒரு கலை கத்துக்கணும்னு சொல்லி நீங்க நிறைய ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணிருப்பீங்க.
கத்துக்கணும்.
எனக்கு தெரிஞ்சு டான்ஸ் நிறைய கூட இருப்பீங்க.
ஆமா, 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 ஆமா,
அடுத்தது ஏன் சிலம்பம் கொண்டு வந்து விட்டீங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அல்டிமேட் ஒரு கோல் இருந்திருக்கும்ல.
ஆமா.
அதுதான் எல்லா பேரண்ட்டுக்கும் ஒரு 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 நான் இன்னொரு பேரண்ட் சைட்ல இருந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பொண்ணா பையனும், ஆனா பொண்களுக்கு இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய கொடுமைகள், நிறைய பிரச்சனைகள், அவங்க மனதளவுலையும் உடலளவையும் பாதிக்கப்படக்கூடிய எவ்வளவு விஷயங்கள் நம்ம பாக்குறோம். ஸோ முதல்ல வந்துட்டு இந்த கராத்தே, குங்ஃபு, இந்த மாதிரி டேக்வாண்டோ மாதிரி இருக்கிற மார்ஷியல் ஆர்ட் எல்லாமே ஒரு நல்ல மார்ஷியல் ஆர்ட் தான், ஓகேங்களா? எந்த மார்ஷியல் ஆர்ட் நீங்க குறை சொல்ல மாட்டேன். உங்களுக்கு ஆஹ் ஒரு ஃபேஷனேட்டடா அந்த மாதிரி மார்ஷியல் ஆர்ட் பிடிக்கும்னா தாராளமா அந்த மார்ஷியல் ஆர்ட் சேர்த்தணும். இந்த கலையை பொறுத்த வரைக்கும் ஸ்லோ அண்ட் ஸ்டடி ப்ராசஸ் தான். அவன் நம்மளுடைய ட்ரெடிஷனலை தாங்கி வெளியே வர அந்த குழந்தை ஒரு அப்போ அந்த குழந்தை கையில நாம வந்து எதை கொண்டு போய் கையில கொடுக்குறோம்னு சொல்லி ஒன்று இருக்கு. நான் மார்ஷியல் ஆர்ட் இதை கத்துங்க அதை கத்துங்கன்னு எப்பயும் நான் சொல்ல மாட்டேன். பட் கராத்தே மாதிரியான பாப்புலர் மார்ஷியல் ஆர்ட்டை தாண்டி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய மண்ணும் மண் சார்ந்த கலாச்சாரமும் கலாச்சாரம் சார்ந்த நம்மளுடைய பண்பாடு, அதை தாண்டி நம்மளுடைய விதை அது.